ஓம் நம சிவாய. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலராள் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. அரன்நாமம் ஆயிரத்தில் சிவபெருமானுக்கு ஆயிரக்கணக்கான நாக்கு இருக்குது, ஆயிரக்கணக்கான பாதங்கள் இருக்குது, ஆயிரக்கணக்கில் தலைகள் இருக்குது, ஆயிரக்கணக்கான கைகள் இருக்குது. இப்படியெல்லாம் சொல்லித்தா அப்புறம் சர்வாங்காய நமஹ அப்படின்னு எல்லாமாவும் இருக்கார் அப்படின்னு சொல்கிறது. இந்த எண்ணூற்றி நாற்பத்தி நாலாவது திருநாமம் ஓம் சர்வாங்காய நமஹா அப்படின்னு இருக்கு. இதோட பொருள் என்ன அப்படின்னா ரெண்டு விதத்தில் சொல்லலாம். இதுக்கு முன்னால் இருக்கிற நாமங்கள்லாம் வச்சு பார்க்குறதே ஒவ்வொரு உறுப்பாக சொல்லித்து இது ஆயிரக்கணக்கில் இருக்குது அப்படின்னு. அதுக்கப்புறம் எல்லா உறுப்பும் மொத்தமாகவும் எல்லாமாவுமே உடம்பு முழுக்களும் இவராக தான் இருக்கார் அப்படின்னு சொல்கிறது. ஆனால் இந்த இடத்துல ஒரு சிறப்பாக பொருள் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, சர்வாங்காய நமஹ அப்படின்னா அனைத்தையும் அடைய பெற்றவர் அப்படின்னு அர்த்தம். அதாவது பூர்ணமான வஸ்து, பரிபூர்ணம் பரிபூர்ணம் அப்படின்னு சொல்கிறோமே, எல்லாம் அவர் அடைய வேண்டியதெல்லாம் அவர்கிட்ட தான் இருக்குது, அடைய பெற்றவர் அப்படின்னு அர்த்தம். ஃபுல்ஃபில் ஆகிடுத்து ஃபுல்ஃபில் ஆகிடுத்து அப்படிங்கிறோம் இல்லையா? நமக்கு இது வேணும் அது வேணும் அப்படி வேணும் இப்படி வேணும் எத்தனையோ தேவை இருக்குது. ஒரு மனித வாழ்க்கைக்கு இந்த உலக இயக்கத்துக்கு பலவிதமான தேவைகள் இருக்குது, பொருள்கள் இருக்குது. அதை அடையிறதுக்கு தான் நாம் பெருமுயற்சி பண்ணுறோம். அப்படி அடையிற பொருள்கள் எல்லாம் எப்படி இருக்குது? இவர்கிட்டே தான் இருக்குது எல்லாமே. இப்படி அண்டச்சராச்சரமும் இயங்கிறதுக்கு காரணமாக இருக்கக்கூடிய என்னென்னலாம் வேணுமோ இதை ஒரு பட்டியலிட்டே சொல்ல முடியாது, லிஸ்ட் போட்டே சொல்ல முடியாது. ஒவ்வொரு ஜீவராசிகளுக்கும் ஒவ்வொன்று தேவையாக இருக்குது. அப்படி எல்லா ஜீவராசிகளும் அதது வாழ்க்கைக்கு என்ன தேவையோ என்ன பொருள் வேணுமோ அது அத்தனையும் இவர்கிட்ட இருக்குது. அதனால் அனைத்தையும் அடையப்பெற்றவர். அதனால தான் பரிபூரணம் பரிபூரணம் பூர்ணம் பூர்ணம் அப்படின்னா இவர்தான் பூர்ண வஸ்து. அதனால் இவர்கிட்ட இல்லாதது ஒன்றுமே இல்லை. இன்னும் சொல்லப்போனால் மற்றவாள்லாம் அடையணும்னு ஏதானும் ஆசைப்பட்டாக்கா அது எங்கேருந்து கிடைக்கிறது? இவர்கிட்டேருந்து தான் கிடைக்கிறது அப்படின்னு. இப்படி எல்லாம் இவர்கிட்ட இருக்குது. அடைய வேண்டியது எல்லாத்தையும் இவர்கிட்ட இருக்கிறதுனாலேயே அப்போ என்ன அப்படின்னா ஆசையே இருக்காது. நமக்கு எல்லாம் கிடைச்சி கொடுத்தோம் அப்படின்னா மனசில் தானே ஒரு நிறைவு வந்துடுத்தோம் அப்படின்னாலே அதுக்கப்புறம் தேவை இனிமேல் அதை தேடின்னு நாம் தாபம் அப்படின்னு சொல்லக்கூடிய இதை அடையணும் அடையணுங்கிற ஒரு எந்த ஒரு வேட்கையும் இருக்காது. அது எப்போ அப்படின்னா இருக்கிறதுலே எது உயர்ந்ததோ அதை அடைஞ்சிட்டோம்னா அதுக்கப்புறம் வேறு எந்த ஒரு தேவையும் இருக்காது, எந்த ஆசையும் இருக்காது. அப்படி இருக்கக்கூடியவர், அதனால்தான் சர்வாங்காய நமகான்னு சொன்னது. அப்படி இருக்கக்கூடிய இவரை நினச்சா யாரெல்லாம் இவர்கிட்ட பக்தி பண்ணுறாளோ இவர்களை வழிபடுறாளோ அவர்களுக்கெல்லாமும் இந்த நிலைமை வந்துடுறது அப்படின்னா அவர் எப்பேற்பட்ட பொருளாக இருக்கணும். அப்படி இருக்கக்கூடியவர் ஆச்சரியமாக என்ன அப்படின்னா இவர் தான் எல்லாத்தையும் அடைஞ்சிட்டாரோ இல்லையோ, எல்லாத்தையுமே இவருக்கு பூர்த்தி ஆகிடுத்தோ இல்லையோ. ஆனால் இவரோட லீலைகளில் பார்த்தோம் அப்படின்னா, திருவிளையாடலில் பார்த்தோம் அப்படின்னா பலவிதத்தில் இருக்குது. இதுக்கு முன்னால் சில நாமங்கள்லாம் சொல்லித்து இவர் கையில் திருவோட்டை வச்சுன்னு பிக்ஷாடனராக போகிறார், பிச்சை எடுக்க போகிறார் அப்படின்னு. பிச்சை யார் எடுப்பா? சாப்பாட்டு கூட இல்லாதவன் தானே பிச்சை எடுத்துன்னு போ கப்பரையை தூக்கின்னு போகணும். ஆனால் இவர் போகிறார். இது ஒரு ஆச்சரியமான விஷயம்னா இவர் தான் எல்லாத்தையும் அடைஞ்சிருக்கார், எல்லாம் பூர்ணமாக இவர்கிட்ட இருக்குது. ஆனால் இவர் என்னடான்னாக்க கையில் ஓட எந்துன்னு தூக்கின்னு போகிறார் அப்படின்னா எதனால? வேற ஒன்றும் இல்லை. இதுக்கு விடை சொல்கிறாப்புல ஒரு லீலை, மாங்கல்யத்தை யாச்சித்த லீலை அப்படின்னு ஒரு லீலை தியாகேஷ பெருமானோட லீலையில். இது என்ன அப்படின்னா, ஒரு நாளைக்கு இரவு கோவிலில் எல்லாம் எல்லாம் வழிபாடெல்லாம் முடிஞ்சு கதவை சாத்தின்னு எல்லாரும் போயாச்சு. அப்போது தியாகேஷ பெருமானும் கமலாம்பிகையும் உல்லாசமாக உரையாடின்னு இருக்கா, ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசின்னு இருக்கா. அப்படி பேசின்னு இருக்கிறதே ரெண்டு பேருக்கும் ஒரு தோணித்து, இப்போ இந்த சரவணபுரி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இடத்துல எத்தனையோ பேர் இருக்கா, எல்லாம் ஜனங்கள்லாம் இருக்கா. இவாளோட மனநிலை எப்படி இருக்குது, ஜனங்களோட பக்தி எப்படி இருக்குது, மனக்கருத்து எப்படி இருக்குது, அவள்கிட்ட தர்ம சிந்தனை இருக்கா, அடுத்தவர்களுக்கு உதவணும்னு ஒரு எண்ணம் இருக்கா, இப்படி பல விதத்தில் நமக்கு நற்பண்புகள் அப்படின்னு சொல்கிறோமே, ஒரு மனுஷனாக இருக்க வேண்டிய எனக்கு இந்த நற்பண்புகள்லாம் தேவையாக இருக்கே, இதெல்லாம் இருக்கா அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிறா. சிவபெருமானும் கமலாம்பிகையும் பேசிக்கிறா.
இதை சோதிச்சு பார்த்தா என்ன அப்படின்னு தோணித்து. அதனால் தாயாரான கமலாம்பிகை சிவபெருமான்கிட்ட சொல்கிறா, இது நியாயமான ஒரு நமக்கு கருத்து தான், அதனால் இதை நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கணும், சோதிச்சு பார்க்கணும். அதனால் நாளை கார்த்தால இதுக்கு ஒரு உபாயம் தேடி நீங்கள் தான் இதை சோதித்து சொல்லணும். நம்ம நாட்டில் இருக்கிற ஜனங்கள், நம்ம ஊரில் இருக்கிற ஜனங்கள்லாம் எப்படி நல்லவர்களாக இருக்கா அப்படிங்கிறது சோதிக்கணும் அப்படின்னு சொன்னால், இப்படி கமலாம்பிகை தூண்ட மறுநாளைக்கு பொழுது விடிஞ்சுது. பொழுது விடிஞ்சால் சிவபெருமான் என்ன பண்ணினார், ஒரு கிழ பண்டார வேஷம், கிழ பண்டார வேஷத்தில் இவர் வீதியில் வர்றார். அந்த உருவத்தை மாற்றின்னு இப்படி வரார். வரவர் பார்க்குற வாழ்ட்டெல்லாம் ஒவ்வொரு தெரு ஒவ்வொரு தெருலையும் போய் எனக்கு இதை கொடு அதை கொடு அப்படின்லாம் கேட்குறார். கேட்டால் அந்த ஊர் ஜனங்கள் என்ன பண்ணணும், ஒன்று இருக்குன்னு சொல்லணும், இல்லை இல்லைன்னு சொல்லணும். இதில் பலவிதமான கருத்து வந்தது. ஒருத்தர் சொல்கிறார், இந்த தள்ளாத வயசில் இவருக்கு ஆசையை பாரு, இன்னும் ஏதோ இது வேணும் அது வேணும்னு பொருள் வேணும்னு தொல் தள்ளிண்டு ஆசைப்பட்டு இவர் தள்ளாத வயசில் இப்படி வந்து கேட்குறாரே அப்படின்னு ஒருத்தர் கிண்டல் பண்ணுறார். இன்னொருத்தர் என்ன பண்ணார் அப்படின்னு, ஆளை பார்த்தா பண்டாரமாக இருக்கார், சாமியாராக இருக்கார், சாமியாருக்கு எதுக்கு பொருள், இவர் என்ன சாமியாரா அப்படின்னு இன்னொருத்தர். இன்னொரு செட் குறிப்பிட்ட ஜனங்கள்லாம் எப்படி பேசுகிறா அப்படின்னா, என்னமோ வயசானவராக இருக்கார் ஆனால் சாமியாராக இருக்கார், இவருக்கு ஏதானும் பொருள் கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு பாவம் வந்துடும். ஏன்னா சன்னியாசிகளுக்கு உடமையே இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தானே சன்னியாசம். அப்படி அவளுக்கு போய் நாம் பொருளை கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு அதனால பாவம் வரும், அதனால கொடுக்க வேண்டாம். பல விதத்தில் பல கருத்தை சொல்லிகிட்டு இருக்கா. இதெல்லாம் கேட்டுட்டே வர, இப்படி கேட்டுட்டு வரத்தே இது இது இந்த ஒரு சோதனை பண்ணணுங்கிறதுக்காக தானே இவர் இப்படி வர்றார். இவர் தான் எல்லாத்தையும் அடைஞ்சவராச்சே, இவர் எதுக்கு இனிமேல் இதெல்லாம் கேட்கணும்? இந்த ஜனங்களோட கருத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக தானே இப்படி வந்து கேட்குறார். இப்படி பல விதத்தில் பல பேர் சொல்லிகிட்டு இருக்கா. ஆனால் ஒருத்தரும் கொடுக்கறதுக்கு தயாராக இல்லை. சில பேர் இவரை பார்த்தாலே இவர் ஏதானு கேட்பார் அப்படின்னுட்டு அந்தனை ஓடி போயிடுறான். இப்படி பல விதத்தில் இந்த ஜனங்கள்லாம் இருக்குது. அப்படி எடுத்துட்டு வந்துட்டே இருக்கிறதே இவரும் பார்த்தார் வீதி வீதியாக. அதில் ஒரு வீதியில் போய் இவர் போய் கேட்குறதே எய்த்தாப்பில் ஒரு பெண்மணி வரா. அந்த பெண்மணி பேர் பவானி அப்படின்னு பேர். அந்த பெண்மணி வந்தால் பெண்மணி வந்தால் அவர்கிட்ட போய் இவர் என்ன கையேந்து கேட்டார் அப்படின்னா, எனக்கு தங்கம் வேணும் கொடுக்குறியான்னு கேட்டார். இதை முன்னால் சில பேர்கிட்ட கேட்டிருக்கா. அப்போ தான் அவள்லாம் சொன்னால், சாமியாருக்கு எதுக்கு பண்டாரத்துக்கு எதுக்கு தங்கம் அப்படின்னு. ஏதோ பிச்சைக்காரா அப்படின்னா பசிக்கிறது சாதம் கொடு அப்படின்னாக்க பரவாயில்ல, அது நியாயமாக தெரியும் எல்லாருக்கும். வேறு ஏதான பொருளை கேட்டால் நமக்கு சந்தேகம் வருமா இல்லையா?
இப்படி தான் மற்றவர்கள்லாம் கொடுக்கல. ஆனால் இந்த பெண்மணிகிட்ட கேட்டோன்னே என்ன ஆச்சு, அந்த அம்மா பார்த்தா, இது வேடிக்கை என்ன அப்படின்னா, இந்த பெண்மணியை பார்த்தாலே பரம ஏழை அப்படின்னு தெரியறது. அந்த உருவத்தை பார்த்தாலே தெரியும் இல்லையா, பரம ஏழை அப்படின்னு தெரியறது. அந்த பெண்மணிகிட்ட போய் எனக்கு தங்கத்தை கொடு அப்படின்னு கேட்டா, இவர் இப்படி கேட்டாரோ இல்லையோ, அந்த அம்மா என்ன பண்ணா கொஞ்சமும் யோஜனை பண்ணலை. உடனே சொன்னால், ஐயா என்கிட்ட வேற ஒன்றும் நகையெல்லாம் கிடையாது, ஆபரணங்கள்லாம் கிடையாது, எனக்கு திருமணத்தும் போது என் கணவர் கட்டின திருமாங்கல்யம் ஒன்று தான் இருக்குது, என்கிட்ட இருக்கிற பவுன் அப்படின்னாக்க அது ஒன்று தான். அதனால் நீங்கள் கேட்குறள், எங்கேருந்து வந்திருக்கீள், எப்படி வந்திருக்கீள், யாருன்னு தெரியல, அதனால் நான் என்ன பண்ணுறேன், என்னோட இந்த திருமாங்கல்யத்தை கொடுக்குறேன் அப்படின்னு கழுத்தில் இருந்த திருமாங்கல்யத்தை கையெட்டி இந்த வந்திருக்கிற பண்டாரமாக வந்திருக்கிற சிவபெருமான் கையில் கொடுத்துட்டா. கொடுத்தா இப்படி யாரானு எந்த பெண்மணியானும் பண்ணுவாளாம்? வேறு தங்கள்கிட்ட இருக்கிற நகைகள் எதை வேணால் அவள் பிரியறதுக்கு மனசு வரும், ஆனால் திருமாங்கல்யத்தை பிரியறதுக்கு மனசு வருமா? இந்த பவானிங்கிற பொண்ணு இப்படி ரொம்ப ஒன்றுமே யோஜனையே பண்ணலை, கூசல்ல எடுத்து கொடுத்துட்டா. இப்படி அவர் கையில் கொடுத்தாக்க அடுத்த நிமிஷம் என்ன ஆச்சுன்னார், கையில் வாங்கினவர் ஆளை காணும் மறைஞ்சு போயிட்டு. இந்த பண்டாரமாவந்தர் மறைஞ்சு போனார். மறைஞ்சதோடு இல்லை, அடுத்த நிமிஷம் என்னாச்சுன்னார், வானத்திலேருந்து தேவர்கள்லாம் பூமாரி பொழியிறா இந்த பெண்மணி மேலே. எதுக்காக? உடனே அசரீரியா சிவபெருமானோட வாக்கு கேட்கறது, தானத்தோட சிறப்பை சொல்றது. ஒரு பெண்மணி அதுவும் தனக்கு இருக்கிற ஆபரணங்கள்லேயே ரொம்ப மிக முக்கியமாக மதிக்கக்கூடியது திருமாங்கல்யம். அந்த திருமாங்கல்யத்தை கூட அடுத்தவர்களுக்கு கொடுக்கறதுக்கு தயங்காத ஒரு பெண்மணி கொடுக்குறா அப்படின்னா, இதை விட ஒரு தானத்தில் சிறந்த ஒரு உத்தமியை பார்க்க முடியுமா? உடனே ஆகாய வாணி சொல்கிறது, தான சிறப்பை சொல்கிறது. இதுலேருந்து தெரியறது, நேர்மையான யாரானும் யாச்சகம் பண்ணிட்டு வந்தா, அதில் ரொம்ப குறிப்பு, யாச்சகம் பண்ணிட்டு வந்தால் யாரானும் கேட்டுன்னு வந்தா அப்படின்னு சொல்லலை, நேர்மையான தேவையோடு கேட்டுன்னு வந்தா. ஏன்னா எத்தனையோ பேர் ஏமாத்துறதெல்லாம் இருக்கும் இல்லையோ, அதனால அதெல்லாம் கணக்கு இல்லை. நேர்மையாக நிஜமாவே அவர்களுக்கு தேவை இருக்குது, இவர்கள் வெளியிலேருந்து வாங்கி தான் யாச்சகம் பண்ணி தான் இவர்களுக்கு அந்த காரியம் நடக்கணும் அப்படின்னு இருக்கிற நேர்மையான தேவையுடையவர்களுக்கா இல்லையா? அப்படி யாரானும் யாச்சகத்துக்கு கேட்டு வந்தால் அவள் எதை விரும்பி கேட்குறாளோ அதை உடனே கொடுக்கறது தான் தானத்தோட சிறப்பு.
தானத்தோட சிறப்பு என்ன அப்படின்னா, நம்மள்கிட்ட ஏதோ இருக்குது, நிறையா இருக்குது, மீந்து இருக்குது, இதை வேணால் யாருக்கானும் கொடுத்துடலாம் அப்படின்னு கொடுக்கறது இல்லை. வந்தவர்கள் கேட்கிறவர்களுக்கு எது வேணுமோ, எது தேவையோ, அவசியமான அத்தியாவசியமான தேவையோ அதை கேட்டுன்னு வந்தால் அது நம்மிடம் இருக்குமே ஆனால் உடனேயே அதை துளிக்கூட யோஜனை பண்ணாத கொடுத்துடணும். இதைத்தான் சிவபெருமான் ஆகாயவாணியில் சொல்கிறார், அசரீரியாக சொல்கிறார். அப்படி இருக்காளா, மனசு இருக்கா, நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய நம்ம ஜனங்களுக்கு, இந்த சரவணபுரியில் இருக்கிறவாளுக்கெல்லாம் அந்த மாதிரி மனோபாவம் இருக்குமா அப்படின்னு சோதித்து பார்க்கணும்னு தான் பராசக்தியான கமலாம்பிகைக்கு ஆசையாக இருந்தது. நம்ம குழந்தைகள்லாம் என்ன மனசோடு இருக்கா, அதாவது இருக்குமோ இல்லையோ, நம்ம குழந்தைகளுக்கு எப்படி இருக்குது, நல்ல மனசு இருக்கா, தான தர்ம சிந்தனை இருக்கா அப்படின்லாம் எல்லா பெற்றோர்களுக்கும் இருக்கிற கவலை தானே. குழந்தைகள் அப்படி இருக்கணுங்கிறது தானே எல்லாருக்கும் ஆசை, அப்படி தானே சொல்லித்தரோம். அப்படி வரத்த அடுத்தவாளுக்கு பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிறதுனா ரொம்ப சிறந்த ஒரு குணம். ஈதல் இசைப்பட வாழ்தல் வள்ளுவர் சொல்கிறாரே, அப்படி கொடுத்து கொடுத்து அதனாலேயே புகழோட வாழக்கூடியவர் அப்படின்னு சொல்கிறார். அதுதான் மனித வாழ்க்கை அப்படின்னு சொல்கிறார் இல்லையா? அதை சோதித்து பார்க்கறதுக்கு தான் இப்படி கமலாம்பிகை ஆசைப்பட்டா. அவரோட விருப்பப்படி இந்த நாட்டில் ஒவ்வொருத்தட்டையும் கேட்குறதே இப்படி வந்தது. ஆனால் இந்த பவானிங்கிற அந்த அம்மா தான் இருக்கிறதுலே உத்தமையாக துளிக்கூட மனதில் யோஜனை இல்லை பண்ணாத, கேட்ட உடனே தங்கம் வேணும் அப்படின்னு கேட்டோன்னே தங்கிட்ட இருக்கிற ஒரே ஒரு தங்க பொருளான அந்த திருமாங்கல்யத்தையும் கழட்டி கொடுத்துருக்கா. அதனால் இவளே உத்தமி அப்படின்னு சொல்லி இவளை போல தான் எல்லாரும் தான தர்மங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்ல இப்போ ஊர் ஜனங்கள் அத்தனை பேரும் ஆச்சரியப்பட்டா. இப்போ வந்தது நம்மளை சோதிக்கிறதுக்கு சிவபெருமான் வந்திருக்காரு, இது தெரியாத நாம் என்னெல்லாமோ இப்படி இல்லாமோ நடந்துனுட்டோமே அப்படின்னு. அதுக்கப்புறம் இந்த பவானியை முன் உதாரணமாக வச்சுண்டு இனிமேல் நம்ம நாட்டில் எல்லா பெண்களும் எல்லாருமே வந்தவர்களுக்கு அவர்களுக்கு தேவையை உடனே பூர்த்தி பண்ணி வைக்கிறது, விரும்பியதை கொடுக்கறது அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்துக்கு வந்தா அப்படின்னு நமக்கு இந்த சொல்கிறது. இதில் என்ன அப்படின்னா, எல்லாத்தையும் உடையவர் தான் இப்படி இவர் கையேந்தியும் போகிறார் அப்படின்னா எதுக்காகன்னா நமக்கு அந்த குணம் வரணும், நமக்கு அந்த நிறைவு வரணுங்கிறதுக்கு தான். அப்படி நிறைஞ்ச பரம்பொருளான அவரோட பெருமைகளை இன்னும் பல விஷயங்களை தொடர்ந்து பார்க்கலாம். ஓம் நம சிவாய.